sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சூழலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, புறநானூறு சம்பந்தப்பட்ட மறவர்களின் வரலாறை நம்ம பார்ப்போம். ஆனால் புறநானூரில் மறவர்கள் சம்பந்தமாக என்னென்ன வரலாறு வந்திருக்கு அப்படின்னு நம்ம தெளிவாக இதில் பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நூல்களிலிருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சம்பந்தமாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம். அதாவது புறநானூறு மறவர்கள் சம்பந்தமா பார்க்கலாம் வாங்க. சோழ மன்னன் மாவளந்தான் மறவர் பெருமான். Cholan நலங்கிள்ளி தம்பி மாவிளந்தானை மறவர் பெருமாள் என்று உரைக்கின்றனர். பெருமான் என்றால் தலைவன் அல்லது குடியின் முதல்வன் என்று அர்த்தம். பிறப்பும் சிறப்பும் பாடியவர் தாமப்பால் கண்ணனார். பாடப்பட்டோன் Cholan நலங்கிள்ளி தம்பி மாவளத்தான். திணை வாகைத்துறை, அரசு வாகை. குறிப்பு: புலவரும் அரச குமரனும் வட்டு பொருவழி கைகரப்ப வெகுண்டு வட்டுக்கொண்டு எரிந்தானை Cholan மகன் அல்லை என நானெறிந்தாலை அவர் பாடியது. நிலமிசை வாழ்நார் அளமால் தீர்த்து நெருக்கதிர் தணலி வெம்மை தாங்கி கால்வுணவாக சுடரோடு கொட்கும் அவிர்க்கடை முனிவரும் மருளக் கொடுஞ்சிறை கூடுகிற பருந்தின் ஏறுகிற தொரியி தன்னகம் புக்க குறுநடை முரபின் தகுதி எஞ்சி சீரை புக்க வரையா நகை உறவோன் மருக. நேரார் கடந்த முரண்மிகு தெருவின் தேர்வன கிள்ளி தம்பிவார்கோள் கொடுமர மறவர் பெரும கடுமான் கைவனத் தோன்றல் ஐயம் உடையேன். ஆர்புனை தெரியல் நின் முன்னோர் எல்லாம் பார்ப்பார் நோவன செய்யலரற்று இது நீர்த்தோர் நினக்கு என வெறுப்ப கூறி நின்யான் பிழைத்தது நோவாய் எனினும் நீ இழைத்தாய்ப்போல் நனினான் இனியே தம்மை பிழைத்தோரை பொறுக்கச் செம்மல் இக்குடி பிறந்தோர் கென்னை காண் என காண்டகு மொய்ப்ப காட்டினை ஆகவின் யானை பிழைத்ததென்ன சிறுக்கனின் ஆயுள் மிக்கவரும் இன்ன நீர் காவிரி எக்கரிட்ட மணலிலும் பலவே. pandiyan தளபதி நாளை கிழவன், நாகை கிழவன் நாகன் என்பவர் pandiyan படைத்தலைவன். இவர் pandiyan நெடுஞ்செழியனுக்கு படைத்தளபதி. 179. பருந்து பசு தீர்ப்பான் பாடியவர் வெடுநெடுத்தத்தனார், வடும நெடுந்தத்தனார் எனவும் வடும நெடுந்தச்சனார் எனவும் பாடல் பாடப்பட்டோன். நாளை கிழவன் நாகை. திணை வாகை, துறை மல்லான் முல்லை. ஞாலம் மீமிசை வள்ளியோர் மாய்ந்ததன் எழாது கவிழ்ந்ததன் இரவல் மண்டை மலப்போர் யார் என வினவினின் மண்மோந்தர் பிசுவினை முறவோடு மாண்டுபோல் தத்த திருவியில் நுண்போன் pandiyan மறவன் படைவேல்வழி வாழ் உதவியும் வினை வேண்டுவெளி அறிவு உதவியும் வேண்டுவ வேண்டும் வேந்தன் தேனத்து அசைநுகம் படா ஆன்மீக துள்ளத்து தோளா நல்லிசை நாளை கிழவன் பருந்து பசி தீர்த்தும் நற்போர் திருந்துவேல் நாகர் கூறினார் பலரே.
அடுத்து cheran தளபதி பிட்டங்கொற்றான். இவர் சேரனின் படைத்தலைவனாக வயமிகு பிட்டன் வானவன் மறவன் 172 பகைவரும் வாழ்க. பாடியவர் வடமன்னக்கண் தாமோதரனார். பாடப்பட்டோன் பிட்டங்கொற்றன். திணை பாடான்துறை, இயல் மொழி. ஏற்றுக உளையே ஆக்குக சோனே கல்லும் குறைபடல் ஓம்புக ஒல்லிலை பாடுவேல் விரலியர் கோதையும் புனைக அண்ணலை புலவும் செய்து என்னதுவும் பொறியல் வேண்டா வருவதும் நாடி ஐவனக்காவல் பொய்தீரத்தின் ஒளிநிதழ் திருத்துமணி நளிருள் அகற்றும் வன்பன நாடல் வயமான் பிட்டன் ஆரமர் கடக்கும் வேலும் அவனிறை மாவள ஈகை கோதையும் மாறுகோள் மன்னரும் வாலியர் நமதே. அடுத்து அகதத்தா மறவர் தலைவன். அகத்தாவோட மறவர் தலைவன் அகுதை. வேர் துலங்கின மானே பாடியவர் கபிலர். துணை காஞ்சி துறை மகட்டார் காஞ்சி மகட்பார் காஞ்சி. முன்போன் தான்றுந் கல்லின் இடைச்சில நா இடைப்பரோர் கோலச் சிவந்த ஒளிர் ஓள் வாட குலைத்தகை தும்ப எரிந்த இலை முறிந்த கொதுவோ வேவின் மணனார் மார்பின் மறப்போர் அகுதை குண்டிநீர் வரைப்பின் கூடல் அன்ன குவை இருங்கூந்தல் வருமலை செப்ப என்னாவது கோல்தானே விலங்குரு பராரைய வாயினும் வேந்தர் விளைநவின் யானை பிணிப்ப வேர்துளங்கிணறு ஊருள் மானே. அதாவது சங்க காலம் கருதப்படுகிற கிமு 3ஆம் நூற்றாண்டு தொடங்கி கிபி 5ஆம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தை சேர்ந்த நடுகற்கள் எவையும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே கண்டுபிடிப்பின் மூலம் சங்க இலக்கியங்களில் நடுகற்கள் பற்றி குறிப்பிடப்படும் செய்திகள் சமகாலத்தில் நடைமுறையில் இருந்தவையே என்பது நிரூபணமாகிறது. இது மட்டுமின்றி தமிழ் எழுத்துக்களின் அரசு சார்ந்த நிறுவனமயமாக்கப்பட்ட வளர்ச்சி என்ற பொருண்மைக்கும் நடுகல் வழிபாட்டை அரசு என்று நிறுவனம் சுவீகரித்து தனக்கு சாதகமாக எவ்வாறு பயன்படுத்திக் கொண்டது என்பது போன்ற சமூக அறிவியல் வரலாறு குறித்த ஆய்வு பொருண்மைகளுக்கும் இது கல்வெட்டு கண்டுபிடிப்பு துணை செய்கின்றது. இந்நடுக்கற்களுள் முதலாவது நடுக்கல்லில் வேல் ஊர் அவ்வன் பதவன் என்றும், அடுத்த நடுக்கல்லில் அன் ஊர் அதன் அன்கல் என்றும், மூன்றாவது நடுக்கல்லில் கல்பேடு தீயன் அந்தவன் கூடல் ஊர் ஆகோன் என்றும் பொறிக்கப்பட்டுள்ளன. இம்மூன்று நடுக்கற்களும் இறந்து போன வீரர்களின் நினைவு சின்னங்களாக எழுப்பப்பட்ட கற்களாகும். இவற்றில் உருவம் எதுவும் பொறிக்கப்படவில்லை. ஆயினும் வீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. மூன்றாவதாக குறிப்பிடப்பட்டுள்ள நடுகல் கல்வெட்டில் கூடலூர் என்ற ஊரைச் சேர்ந்தவர்கள் மாட்டு மந்தைகளை, அதாவது ஆணிரையை கவர்ந்து செல்ல முயன்ற போது தீயன் அந்தவன் என்பவன் ஆணிரையை மீட்டு அந்த பூசலில் இறைந்து போன செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. வைகை அணைக்கட்டுக்கு அருகிலுள்ள கூடலூர் பகுதியில் ஆணிரை கவரும் கள்வர், மறவர் போன்ற குலத்தவர்கள் நீண்ட நெடுங்காலமாக வாழ்ந்து வந்துள்ளனர். சங்க இலக்கியமாக புறநானூறு 347ஆம் பாடலில் மனம் நாறு மார்பின் மறப்போர் ஆகுதை குண்டு நீர் வரைப்பின் கூடல் என்ற ஒரு குறிப்பு உள்ளது. இப்பாடலில் குறிப்பிடப்படும் கூடல் மேற்குறித்து கூடலராக இருக்கலாம். மறவருள் ஒரு பிரிவினராகிய அகத மறவர் பிரிவினரின் மூதாதையாகிய இந்த அகுதையை கருதுவதில் தவறில்லை. அகுதை என்ற குறுநிலை தலைவன் ஒருவன் பொன்புனை திகிரி உலோகத்தாலான சக்கராயுதம் என்ற ஆயுதத்தை கன நேரத்துக்குள் கண்டது உண்மையோ பொய்யோ என்று மருளும் வண்ணம் கண் பார்வைக்கு தோன்றி மறைந்து விடக்கூடிய வகையில் விரைந்து செலுத்தவல்ல ஒரு வீரர் என்று புறநானூறு 233ஆம் பாடலில் அகுதை கண் தோன்றிய பொன்புனை திகிரியிர் பொய்யாகியரோ கூறப்பட்டுள்ளது. மறவர்களின் முதன்மையான போர்க்கரு என்று இலக்கியங்களும் பிற குறிப்புகளும் தெரிவிக்கின்ற வலைதடி வளரியே திகிரி என்ற இப்பாடலில் குறிப்பிடப்படுகிறது. இத்தகைய ஆணிரைக்கு வரும் மறவர்களின் ஆகோன் மரபினை பற்றி சிலப்பதிகாரம் வேட்டுவ வரியில் தெளிவான குறிப்புகள் உள்ளன. இத்தகைய கள்வர் Maravar மரபினரால் கவர்ந்து செல்லப்பட்ட ஆணிரைகளை காத்து மடிந்த வீரனை பற்றியதே இந்த நடுகல் என்பது புலனாகிறது. இந்நடுகல் எந்த அரசரின் ஆதரவுடன் எழுப்பப்பட்டது என்ற விவரம் கல்வெட்டில் குறிப்பிடப்படவில்லை. ஆயினும் பெருவேந்தர்களின் ஆதரவுடன் தான் இந்த நடுகல் எழுப்பப்பட்டிருக்க வேண்டும் என்று நாம் ஊகிப்பது எளிது. இக்கல்வெட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ள பிராமி எழுத்து முறை கிமு 3ஆம் நூற்றாண்டில் அசோக பெருவேந்தனால் பரவலாக பயன்படுத்தப்பட்டதாகும். பின் குறிப்பு: அகத்தா மறவர்களின் மண்டபம் திருப்பரங்குன்றம் கோயில் அருகில் உள்ளது. அகத்தா மறவர்கள் திருப்பரங்குன்றம், திருச்சுழி, வருசநாடு, வத்திராயிருப்பு, அருப்புக்கோட்டை பகுதியில் காணப்படுகின்றனர். காளையார் கோவில் வேங்கை மார்பன 21 புகழ்சால் தோன்றல். பாடியவர் ஐயூர் மூலங்கிழார். பாடப்பட்டோன் கானப்பேரையின் கடந்த உக்கிர பெருவழுதி. திணை வாகை, துறை அரசவாகை. புலவரை இறந்த புகழ்சால் தோன்றல் நிலவரை இறந்த குண்டுகன் அகழி வான்தோ பண்ண புரிசை விசும்பின் முன்பூத்தன்ன உருவ ஞாயிறில் கதிர்நிலை கல்வா மரம்பியல் கடினை அருண் குறும்ப உடுத்த காண்போரியல் கருங்கை கொல்லன் சென்னி பாடிய இரும்பு உன் நீரினும் மீட்டதற்கு அரிதுணை வேங்கை மாறும் இறங்க வைகளும் ஆடுகுல குலைத்த தும்பை புலவர் பாடுதை முற்றிய கொற்ற வேந்தே இகழுநர் இசைப்படும் மாய புகழோடு விளங்கி பூத்தனின் வேலே. வேங்கை மார்பன் இன்றைய காளையார் கோவில் பகுதி ஆண்டவன். இவன் உக்கிர பெருவழுதி எதிர்த்து மாண்டா. இன்றைய காளையார் கோவில் அருகே சுக்கந்தி தலைவர் வேங்கை பெரிய உடையனார் தேவர் இருக்கிறார். சக்கந்தி வேங்கை பெரிய உடையனார் தேவர் சிவகங்கை அருகில் உள்ள சக்கந்தி நிலக்கிழாரின் ஒருவரான சக்கந்தி தேவரின் மகன் என்றும் வேங்கை மார்பன் கிளையைச் சேர்ந்த Maravar. pandiyan தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழிய pandiyan. தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழிய pandiyan இவரை பசும்பொன் pandiyan என்று அழைக்கின்றனர். இவரது ஊர் பசும்பொன். 72ல இனியோனின் வஞ்சினம். பாடியவர் pandiyan தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன். திணை காஞ்சித்துறை, வஞ்சம் காஞ்சி. நகுதற்கனரே நாடுமீ கூறுனர் இளையன் இவன் என உலைய கூறி படுமனை இரட்டி பாவடை இணைத்தான் நெடுநல் யானையும் தேனூர் யாவும் படை அமை மறவரும் உடையாம் என்று உருதுப்பு அஞ்சாது உடல் சிலம் செருக்கி சிறு சொல் சொல்லிய சினங்கில வேந்தரை அருஞ்சுமச் சிதை சாக்கி முரசுடுமாறு ஒருங்கு அகப்படைய நாயின் பொருந்திய என் நிழல் வாழ்நார் செந்நிழல் காணாது கொடியன் எம் இறை என கண்ணீர் பரப்பி குடிபலி தூற்றும் கோலோன் ஆகுக ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமோடு நிலையி பலர்புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக. மறவரின் தோற்றம் உடையும் வருகதையா Maravar படை வானவில் சேனைகளும் மறவரோடு எதிராளி மாண்டவர் கோடி லட்சம். கையிலே வீச்சருவாள், காலிலே நீலத்தண்டை, நெற்றியிலே பொட்டு வைத்து நீலவண்ண பட்டுடுத்தி தோளே வாளான துடியான் வீரனடா. 274 நீலக்கச்சை. பாடியவர் உலோச்சனார். திணைத்தும்பை, துறை எருமை மரம்.
நீலக்கச்சை பூவார் ஆடைப்பீவிலி கன்னி பெருந்தகை மறவன் மேல்வரும் களிற்றோடு வேல் துறந்து இனிய தன்னுள் துறக்குவன் போலும் ஒன்னவரையே குடைவளத்தார் மாவோடு பாத்தர் கையின் வாங்கி தழுகி மொய்ப்பின் ஊக்கி மொய்யென கொண்டானே. 336 பண்பில் தாயே Maravar செம்மல் தருமபுத்திரன். 366 மாயமோ அன்றே பாடியவர் கோதனார். பாடப்பட்டோன் தருமபுத்திரன். திணை பொதுவியல் துறை பெருங்காஞ்சி. விழுக்கடிப்பு அறைந்த முழங்குருள் முரசும் ஒழுக்குடை மரங்கின் ஒருமொழித்தாக அருவியறி உருமின் உறப்பு சிலைத்த ஒருநாதாம் பெருமையோரும் தம்புகழ் நெறியே சென்றுமாய்ந்தனரே அதனால் அறிவோன் மகனே மறவோர் செம்மாள். உரைபட கேண்மதி நின் ஊற்றம் பிறர் அறியாது பிறர் கூறிய மொழி தெரியாது ஞாயிற்று எல்லை ஆள்வினைக்கு உதவி இரவின் எல்லை வருவது நாடி உரை. உளவொளி பெரும்பகடு அலிதியின் நான்கு செங்கன மகளிரோடு சிறுதுளி அலையி அங்கல் தேரல் அங்கலத்து உற்ப கெடலருள் திருவ மடை வேண்டுவதற்கு இடை அருகாது அவில் வேண்டுவதற்கு இடை அருளி விடைவீழ்த்து சூடு கிழிப்ப நீர்நிலை பெருத்த வார்மன்னல் அடைகரை காவுதோறும் மடங்கள் உண்மை மாயமோ அன்றே. 68 மறவரும் மறக்களினும் பாடியவர் கோவூர் கிழார். பாடப்பட்டோன் cholan நலங்கிள்ளி. திணை பாடான் துறை பானூற்றுப்படை. உடும்பு உரித்த அன்னை என்ப எழுமுறங்கின் கடும்பின் கடும்பசி கலைநிற காணாது சிலைகழுத்து ஆகிய கேள்வி நொந்து நொந்து எங்குலவன் செய்தியோ பானபூன் சுமந்து அம்பகட்டு எழிலிய செம்பொறி ஆகத்து மேன்மையின் மகளிர்க்கு வணங்கிய வன்மையின் ஆடவர் பிணிக்கும் பீடுகள் நெடுந்தகை புணரி நீர் குளவிக்கு இலிற்றி முளை போல சுரந்த காவிரி மரங்கோல் மலிநீர் மன்மதை புறக்கும் நன்னாட்டு புறன் உட்பகை ஒருதோறும் பட்டண புட்பைக்கு ஏவான் ஆகலின் சாவோம் யாம் என நீங்கா Maravar வீங்குதோள் புடைப்பு தரிப்பறை அறியும் வாணிகுன் தேர்வழி கடுங்கொன் பருநகர் நடந்த உகத்த நறுஞ்சேறு ஆடிய வருந்தலை யானை நெடுநகர் வார்ப்பின் வடமுற ஓர்க்கும் உணர்ந்த யோனே குருசுல் பிறன்கடை மறப்ப நல்குவன் கிளினே. 49 எங்ஙனம் மொழிவேன் பாடியவர் பொய்கையார். பாடப்பட்டோன் சேரமான் கோக்கூதை மார்பன். திணை பாடான் துறை புலவராற்றுப்படை. நாடான் என்கோ ஊரான் என்கோ பாடிமில் பனிக்கடற் சேர்ப்பன் எங்கோ யாங்கனம் மொழிக்கோ ஓங்குவாள் கோதையை புனவர் தட்டை புடைப்பை அயலது இறங்குகதில் அலமுறு கனியும் பிறங்கு நீர் சேர்ப்பனும் புல் ஒழுங்கு எழுமே. அடுத்து 260 கேண்மதி பான பாடியவர் வடமோதங்கிழார். திணை கரந்தை பாடான் துணையம் துறை கையறு நிலை செருவிடை வீழ்தல். கையறு நிலையுமாம் பண்பாட்டுமாம் பாடான் பாட்டுமாம். வளரத்தொடின் வெளவு திரிந்து விளரி உருதரும் தீர்த்தடை நினையாத்தளரும் நெஞ்சம் தலையி முனையோன் உளரும் கூந்தல் நோக்கி கலர கள்ளி நீலர் கடவுள் வாழ்த்தி பசுபடு மருங்களை கசிபி கைதொலா கனலோ கொள் என வினவின வருவும் பான கேண்மதி யானது நிலையே. உறவு தொடுத்து உண்குகை ஆயினும் இரவு எழுந்து எவ்வம் கொய்ய ஆயினும் இரண்டும் கையில போலும் கடிந்த அன்மயமே. முன்மூர் பூசலின் தோன்றி தண்ணீர் நெடுநீர் தழுகி மீளியாளார் விடுகனை நீத்தும் துடியினையாக வென்றி வந்து கொன்றுகோள் விடுத்து வையகம் புலம்ப வளைய பாம்பின் வையலிற்று உய்ந்த மதியின் Maravar கையகத்து உய்ந்த கன்றுடை Pallar நிறையட வந்த உரையனாகி உரிகளை அரவ மானத்தானே அறுதிசெல் உலகில் சென்றனர் உடம்பே காண சிற்றறி ஆற்று அருங்காரை கால் ஊற்று கம்போடு துலங்கிய இலக்கம் போல அம்போடு துலங்க ஆண்டுதொழில் அன்றே உயரிசை வெறுப்பத் தோன்றிய பெயரே. மடஞ்சால் மங்கிய அணிமையர் சூட்டி இடம்பெறற் கொள்ளா சிறுவழியும் பாடச் செய்த கல்மிசை எதுமோ. இன்னும் நிறைய இருக்கு. ஆமா, இது ஒரே தெரியா நம்ம சொல்லிக்கிட்டே போனோம்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் அடுத்த பதிவு இதே புறநானூறு அடுத்த பதிவுலையும் தொடங்கும். புறநானூறுல நிறைய பாடல்கள் இருக்குது, Maravar சம்பந்தப்பட்ட பாடல்கள். ஆமாம், ஏன்னா ஒரு துளி ஆதாரம் இருந்தால் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. ஆதாரம் சொல்லி சொல்லி மாள முடியல, அவ்வளோ ஆதாரம் இருக்குது. தமிழ் இலக்கியத்தில் இலக்கணத்தில் எங்கே தொட்டாலும் மறவர்களின் ஆதாரம் குமிஞ்சு கிடக்கு. அதை எடுத்து எல்லாத்தையும் போடுவோம். எவன் கேட்குறானோ நம்ம ஆதாரத்தை தூக்கி போடுங்க. ஆமாம், யாரு கேட்டாலும் சரி, நம்ம செம்பியநாடு சேதுபதி TV குழுமத்தோட ஆதாரத்தை அடிச்சு விடுங்க, அவன் பதில் சொல்லட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம். ஆமாம், தமிழ் உலகத்தில் மாண்பு பெற்ற மகத்தான வீரமுள்ள மானமுள்ள கௌரவமுள்ள உண்மையுள்ள ஒரு தமிழ் சமூகம் யாருன்னா நம்ம Maravar சமுதாயம், பாண்டிய Maravar முக்குலத்து சமுதாயம். முக்குலத்து சமுதாயம் இல்லைன்னா தமிழ் மண்ணே இல்லை. ஆமாம், தமிழ் மண்ணை பாதுகாத்ததும் தமிழை போற்றி வளர்த்ததும் தமிழை உயிர் மூச்சாக கொண்டதும் தாய் மண்ணை பெருமிதமாக கருதுவதும் சமூகத்தை உயிராக போற்றுவதும் நமது முக்குலத்து சமூகமாம் தான். அதனால் வலியுறுத்தி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.